Hi viewers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் டாக்டர் லட்சுமணன். இது talk to doctor Lakshmanan channel. கீரை வந்து நம்ம உடம்புக்கு நல்லது. ஆனால் கீரை சாப்பிட்டால் ஆபத்து. அது எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கீரையில் வந்து பல வகைகள் உண்டு இல்லையா? அதில் வந்து அகத்திக்கீரை அப்படிங்கிற ஒன்று இருக்குங்க. இந்த அகத்திக்கீரை பொதுவாக பார்த்தீங்கன்னா மற்ற கீரைகளை கூட கம்பேர் பண்ணும்போது அதில் வந்து அயான்ங்கிற சொல்லக்கூடிய இரும்பு சத்து அதிகம். இந்த சத்து அதிகமாக இருக்கிறது வந்து நல்லது தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாடியில் ஹீமோகுளோபின் சொல்கிறோம் இல்லையா, ரத்த சிவப்பு அணுக்களின் அளவு அது வந்து கம்மியாக இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஓகேங்க. முக்கியமாக வந்து ஃபீமேல்ஸுக்கு தான் அது கம்மியாக இருக்கும் இல்லையா? அதனால அதில் வந்து அது சாப்பிட்டுக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆம்பளைங்க உஷார். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த அகத்திக்கீரையில் அயான் சத்து கூடுதலாக இருக்குங்க. அதனால என்னாகும் அப்படின்னா நமக்கு தேவைக்கு அதிகமான சத்துக்கள் உள்ளே போகும்போது அது ஹார்ட், அதாவது இதயத்துக்கு பாதிப்பை உண்டாக்கும். என்னங்க டாக்டர், இதயத்துக்கு பாதிப்பு அகத்திக்கீரையா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு நல்லா புரியுதுங்க. அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் சாப்பிடக்கூடிய ஆண்கள் அகத்திக்கீரையை சாப்பிடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆல்கஹால் கண்டென்ட் உள்ளே இருக்கும்போது அகத்திக்கீரை சாப்பிட்டீங்கன்னா நம்மளுடைய பாடி என்ன பண்ணும் அப்படின்னா அயான் சத்தை கூடுதலாக்கி அது ஹார்ட்டுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போ நீங்கள் காமனாகவே பார்த்தீங்கன்னா இந்த அயான் சத்து இருக்கு இல்லையா, அது பாடிக்கு மிகவும் தேவை. ஆனால் அது அதிகமாக இருந்தால் அது இதயத்துக்கு பாதிப்பை உண்டாக்கும். ஸோ அதனால் வந்து கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். இப்போ நீங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு அயன் சத்து இருக்கு இல்லையா, அது வந்து இந்த ஆல்கஹால் கண்டென்ட்டு உடம்புக்குள்ளே இருக்கும்போது அயன் சத்து சேரும்போது அது ஹீமோகுளோபின் லெவலை அப்நார்மலாக அது உண்டாக்கும். இதயத்துக்கு போகக்கூடிய பிளட் சர்க்குலேஷனை என்ன ஆகும்னா அது அது ஸ்டாப் பண்ணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா நார்மலாக ஒரு பைப் இருக்கு இல்லையா, அந்த பைப்பில் அந்த வாட்ரு வந்து வரும்போது அதனுடைய வாட்டர் அளவு நார்மலாக இருந்தால் ஓகே. ஆனால் வாட்டர் வந்து கட்டியாக இருக்கும்போது பைப்பில் வாட்ரு வர முடியாது இல்லையா? அதே மாதிரி தாங்க இதயத்துக்கு வந்து ஒரு பிளட்டு வந்து பிளட்டோட விஸ்கோசிட்டி கூடும்போது அது வந்து இதயத்துக்கு வந்து போக முடியாது. அப்போ இதனால என்ன ஆகும் அப்படின்னா இதயத்துக்கு பாதிப்பு உண்டாகும். ஸோ இந்த மாதிரி வந்து ஆல்கஹால் கண்டென்ட் இருக்கும்போது அகத்திக்கீரை சாப்பிடும்போது இந்த மாதிரி பாதிப்புகள் உண்டாகும். அதனால் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். ஸோ நீங்கள் ஆல்கஹால் குடிப்பவராக இருந்தால் அகத்திக்கீரை சாப்பிடக்கூடாது. அதுலேயும் முக்கியமாக நைட்டு டைமில் சாப்பிடவே கூடாது. எதுக்குங்க இந்த கஷ்டம்? பேசாமல் ஆல்கஹாலை ஸ்டாப் பண்ணிருங்களேன். அகத்திக்கீரை தாராளமாக சாப்பிடுங்க. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.